அது ஒரு குளிர்ந்த மழை பெய்த மாலை பொழுது. மாயா பழைய பிளாக்வுட் மேனருக்கு வந்தாள். தான் ஒருபோதும் சந்திக்காத ஒரு தூரத்து உறவினரிடமிருந்து கிடைத்த அந்த வீடு அடர்ந்த வனத்தின் ஓரத்தில் தனித்து நின்றிருந்தது. அதன் ஜன்னல்கள் இருண்ட, உற்றுநோக்கும் கண்களைப் போல தோன்றின. அந்த இடத்தைப் பற்றி உள்ளூர்வாசிகள் அவளை எச்சரித்திருந்தனர். ஆனால் ஒரு புதிய தொடக்கத்திற்காக ஏங்கிய மாயா அவர்களின் கிசுகிசுக்களை புறக்கணித்தாள். இரவு நெருங்க நெருங்க வீடு முனகியும் சத்தமிட்டும் அமைதியானது. மாயா அத்தியாவசிய பொருட்களை மட்டும் அவிழ்த்து வைத்துவிட்டு தூங்க முயன்றாள். ஆனால் காற்றுடன் குரல்கள் ஒலிப்பது போலிருந்தது. மென்மையான, தெளிவற்ற, ஆனால் மனித குரல்கள் என்பதை மறுக்க முடியாதபடி இருந்தன. அது தன் கற்பனை என்று அவள் தன்னை சமாதானப்படுத்திக் கொண்டாள். நள்ளிரவில் அவளுக்கு மேல் தளத்தில் காலடி சத்தம் கேட்டு விழித்தாள். தான் தனியாக இருப்பதை நினைவில் கொண்டு மாயா ஒரு டார்ச் லைட்டை எடுத்துக்கொண்டு படிக்கட்டுகளில் ஏறினாள். நடைபாதை மிகவும் குளிராக இருந்தது. அவளது மூச்சுக்காற்றில் மேகங்களாக மாறியது. நடைபாதையின் முடிவில் ஒரு கதவு லேசாக திறந்திருந்தது. மெதுவாக அசைந்து கொண்டிருந்தது. அந்த அறைக்குள் மாயா ஒரு தூசி படிந்த மேசையின் மீது மங்கிப்போன ஒரு நாட்குறிப்பைக் கண்டாள். அதில் எலிசா என்றொரு பெண் சுவர்களில் நிழல்கள் மற்றும் என் பெயரை அழைக்கும் குரல்கள் பற்றி எழுதியிருந்தாள். கடைசி பதிவு திடீரென முடிவடைந்திருந்தது. அவர்கள் வந்துவிட்டார்கள். என்னால் இனி ஒளிந்து கொள்ள முடியாது. திடீரென்று வெப்பநிலை மேலும் குறைந்தது. மாயாவுக்கு பின்னால் ஒரு இருப்பை உணர்ந்தாள். அவள் சுழன்று பார்த்தாள். ஆனால் எதையும் காணவில்லை. உடைந்த கண்ணாடியில் அவளது வெளிறிய பிம்பம் மட்டுமே தெரிந்தது. அச்சுறுத்தல்களின் தீவிரம். அடுத்த நாட்களில் அச்சுறுத்தல்கள் மேலும் தீவிரமடைந்தன. கதவுகள் ஓங்கி அடித்துக் கொண்டன. விளக்குகள் மங்கின. குரல்கள் மேலும் தெளிவாகின. வெளியேறு, இப்போதே. மாயா தப்பிக்க முயன்றாள். ஆனால் ஒவ்வொரு வெளியேறும் வழியும் அவளை மீண்டும் வீட்டிற்குள்ளேயே இட்டுச் சென்றது. அந்த வீடு அவளை பிடித்துக் கொண்டது. விரக்தியில் அவள் நாட்குறிப்புக்கு திரும்பி பக்கங்களுக்கு இடையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு குறிப்பைக் கண்டால். நிழல்கள் பயத்தில் வளர்கின்றன. ஒளி மட்டுமே அவற்றை துரத்த முடியும். கிடைத்த அத்தனை விளக்குகளையும் மெழுகுவர்த்திகளையும் ஏந்தியபடி மாயா முக்கிய மண்டபத்தில் திரண்டிருந்த நிழல்களை எதிர்கொண்டாள். அவை நெளிந்தன, கிசுகிசுத்தன. அவள் மெழுகுவர்த்திகளை ஒவ்வொன்றாக ஏற்றி நாட்குறிப்பிலிருந்து எலிசாவின் வார்த்தைகளை உச்சரித்தாள். நிழல்கள் அலறி ஒளியிலிருந்து சுருங்கின. பின்னர் ஒன்றுமில்லாமல் மறைந்தன. விடியற்காலை வந்தபோது வீடு அமைதியானது. களைத்து போனாலும் உயிருடன் இருந்த மாயா வெளியேறினாள். சாபம் முறிக்கப்பட்டது. ஆனால் அவள் நடந்து செல்லும்போது ஒரு மெல்லிய கிசுகிசுப்பு அவளை பின்தொடர்ந்தது. நாங்கள் காத்திருப்போம்.